Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மே மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மே மாதத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் guru peyarchi நடந்திருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த குரு பெயர்ச்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம். guru peyarchi பரிகார ஹோமம் செய்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதை கலந்துக்கிட்டு இருக்கீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. அப்போது குரு பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். உலகமே ஒரு சேஞ்சஸ், ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது. உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தணியக்கூடிய காலம். ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால், சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போரெல்லாம் நிறைய நடந்தது. இப்போ இந்த உக்ரைன் போராகட்டும், இல்லை ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும், இந்த போர் பதற்றங்கள்லாம் குறைவதற்கான வாய்ப்பு. உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது. வேர்ல்டு வைடு இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம் சொல்லணும். அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில் தானே நம்ம இருக்கோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே கூட, எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாயின் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும். அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது. அப்போ இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம், முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம், நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பம் சாமி, நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலியர், ஒரு ஃபேமஸான ஃபேமிலி, அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி, அழகான குடும்பம், பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்குது, ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது. அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நடக்கணுமா? எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா? எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா? எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா? இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துண்டு இருக்கீங்களோ, நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா?
நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து கொண்டிருக்கிறீர்களோ, அது குடும்பமாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம், ஏமாற்றங்கள், ஏமாந்தது நிறைய இருக்கும், நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம். இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை. இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது. இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் மேஷம் மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார், குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். நிறைய பரிவர்த்தனை யோகங்கள். சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன. அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன. போன மாதம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது, கஷ்டங்களாக இருந்தது, சண்டை சச்சரவுகளாக இருந்தது. அது ஒரு கிரக அமைப்பு. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன, சுபமாக இருக்கின்றன. அப்போ இதில் உள்ளே பூந்து நம்ம ஏதாவது நல்லது, ஒரு டக்குன்னு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்குது, உள்ளே போனால் ஒரே அந்த மரத்தில் பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது, கும்பலாக போய் அவங்கவுங்க தேவையானது பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாமளும் உள்ளே போய் சந்தில் பூந்து ஏதாவது ஒரு பழத்தை பறிச்சுன்னு வெளியில் வந்துடலாம். அதே போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால், அறம் சார்ந்த வேண்டுகோள், அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால், அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் மே மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு மகிழ்ச்சியான மாதமாக, ஒரு யோகமான மாதமாக சிம்ம ராசிக்கு அமைகிறது. நிறைய அன்பர்களுக்கு நிறைய அனுபவ பாடங்கள்லாம் கிடச்சிருக்கும். காரணம் என்னென்னா, பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ தான் தொழில் ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். நிறைய அனுபவ பாடங்கள் கிடச்சி, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடியவங்க, குடும்ப பெண்கள். அப்போ சிம்ம ராசியில் யாராக இருந்தாலும், அவர்கள் எங்கு இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும். விவசாயியாக இருந்தாலும், ஏற்ற இறக்கங்களை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக கடந்த மாதங்கள் இருந்திருக்கும். அதில் இந்த மாதம் ஏன் மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னா, இது நாள் வரையில் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல இருந்து வந்த அந்த குரு பகவான் 10ஆம் பாவத்திற்கு வந்திருக்கிறார், தொழில் ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ அதுவும் வீடு கொடுத்த சுக்கிர பகவான் அஸ்தங்க நிலையிலே இந்த மாதம் முழுவதும் அஸ்தங்க நிலையிலே இருக்கிறார். ஜீரோவாக இருக்கிறார், செயல்பட முடியாமல் இருக்கிறார். இரண்டு பகை கிரகங்கள் சிம்ம ராசிக்கு 7ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்காரு. அதே சமயத்தில் சுக்கிரனும் 9வது பாவத்தில் செயல் இழந்து நிற்கிறார். அப்போ பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் 3க்கும் 10க்கும் உடைய முழு அசுபரான சுக்கிரன் 9வது வீட்டில் அமைந்திருப்பதும், அதே சமயத்தில் 7ஆம் பாவத்தில் சனி பகவான் அமைந்திருப்பதும், 8இல் ராகு. இது எப்படி இருக்கும்னா, மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு, திடீர் யோகங்கள் அமையக்கூடிய காலமாக ஒன்று அமையும். ஒன்று திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அமையும் ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு. யாருக்கு? நிறைய தெய்வ வழிபாடுகளை செய்யக்கூடியவங்க, சுவாமி அதிகமாக வணங்கக்கூடியவங்க, விரதங்கள் இருக்கக்கூடியவங்க, பூஜை செய்யக்கூடியவங்க, அந்த மாதிரி யோகமான ஜாதகங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். யாரெல்லாம் ரொம்ப விதண்டாவாதம் பேசிட்டு, ரொம்ப பொய் சொல்லிக்கிட்டு, ரொம்ப அரசியல் சூழ்ச்சி செய்துக்கிட்டு அது மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9ஆம் பாவம் அங்கே வேலை செய்யும். குறிப்பாக 7, 8 அப்படின்னு சொல்ல இந்த இரண்டுமே கண்டகஸ்தானங்கள். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, கிரக அமைப்புகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக 50% 50% சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல யோகமான மாசமாகவும் நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாசமாகவும் அமைகிறது. அதே சமயம் யாருக்கெல்லாம் ஜாதக பலம் இல்லாமல் இருக்கோ, அல்லது உங்களுக்கு அந்த தெய்வ நம்பிக்கை குறைவு, வழிபாடே செய்யறதில்ல, அந்த மாதிரிலாம் அந்த சனியுடைய காரகத்துவம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கே தெரியும், இப்போ நம்ம இந்த குரு பயிற்சிக்காக நிறைய யாகங்கள்லாம் செய்கிறோம். குரு பயிற்சிக்கான யாக ஹோமங்கள்லாம் கூட நம்ம அதை ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நிறைய பேர் அதை பார்ட்டிசிபேட்டும் பண்ணியிருக்கிறீங்க. அப்போது இடமாற்றங்கள் வந்து சேரும், தொழில் மாற்றங்கள் வந்து சேரும் சிம்ம ராசி அன்பர்களே.
நிறைய தொழில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. தொழிலில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்க போகுது. தயாராகுங்கள் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. தொழில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருங்கள். இதோ உங்களுக்கான ஏற்ற இறக்கங்களுக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நீங்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் தலைவர் மூத்த முன்னோடியாக இருக்கிறார், அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறார். அங்கே அவர்களுக்கு கூட அந்த உள்ளூரில் ஒரு போட்டி. அப்போ அவரை பற்றிய அவதூறான விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லி அகைன்ஸ்டாக மாற்றுறாங்க. இது நம்ம நிறைய இடங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, எதிரிகளிடத்தில் கவனமாக இருங்கள். நிச்சயமாக எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். உங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க, அப்படியே உண்மையாக இருக்க மாதிரி நடிப்பாங்க, ரொம்ப அப்படியே விசுவாசமாக உங்களுக்காக உயிரையே கொடுப்பேன், உங்களுக்காக நான் தான் உங்களை காப்பாற்றுவேன், உங்களுக்கு ஒன்றுன்னு நான் சும்மா இருக்க மாட்டேன், அந்த மாதிரியெல்லாம் பழகுவார்கள். அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்திற்கு அப்போ எதிரிகளிடத்திலே மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, மறந்து விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். நிறைய உங்களுக்கு எதாவது சொன்னால் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொன்னேன். ஆமாம் சாமி, எனக்கு அந்த மாதிரி நடந்தது, ஆமாம் சாமி, எனக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ இவ்வளோ தூரம் அக்யூரேட்டாக கரெக்டாக சொல்ல முடியுமா சாமி? ஜாதகம் பார்க்காமலே இப்படி சொல்கிறீங்களா? இப்போ ஜாதகம் பார்த்தா இன்னும் கூட அந்த நபர் யார், எப்படி இருப்பாங்க, அதுலேருந்து எப்படி நீங்கள் தப்பிக்கலாம், எங்களுக்கான பாதுகாப்பு என்ன, இதில் பாதிப்புகள் வராமல் என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாற்ற முடியுமா, கம்பெனியை காப்பாற்ற முடியுமா, தொழிலை காப்பாற்ற முடியுமா, கடையை காப்பாற்ற முடியுமா, நிறுவனத்தை காப்பாற்ற முடியுமா, வேலையை காப்பாற்ற முடியுமா, வேலை செய்கிற இடத்துல எங்களுக்கு ஜாப் ரொம்ப செக்யூராக இருக்கணும், வேலை ரொம்ப முக்கியம் சாமி. அப்போ இதை போல் நிறைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பதில் சொல்லும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. வருமானம் எப்படி சாமி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் சிம்ம ராசி அன்பர்களே, வருமானத்துக்கு எந்த குறைவும் இருக்காது, நிறைந்த வருமானம். என்னதான் 7ல் சனி இருக்கலாம், 9ல் சுக்கிரன், 10ல் குரு, 8ல் ராகு. இந்த 7, 8, 9, 10ங்கிற 4 பாவத்திலும் அசுப கிரகங்கள் நிறைந்திருக்கின்றன. நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மறைமுகமான வருமானங்கள் வந்து சேரும். நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும்.
அப்போ எங்கெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, குடும்பத்தில், வெளியில் சொசைட்டியில், பழகக்கூடிய இடங்களில், பெண்களிடத்துல, பெண்களாக இருப்பார்களே ஆனால் ஆண்களிடத்துல இல்லீகலாக பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள், மறைமுகமாக வரக்கூடிய உறவு முறைகள், அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள், இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். நிறைய தொழில் செய்கிற இடங்களை நம்ம பார்க்குறோம், நண்பர்களே கூட எதிரிகளாக மாறிவிடுவார்கள். நீங்கள் அதிகமாக நம்பக்கூடிய நபர்கள் கூட ஆப்போசிட்டாக மாறிடுவாங்க. அப்படின்னா உறவு முறைகளே கூட சமயத்தில் எதிரிகளாக, நல்ல க்ளோஸ் ரிலேஷனு அவங்களே கூட எதிரிகளாக மாறிவிடுவார்கள். இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் முதல் உங்களுக்கு நன்மை நடக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன சாமி காரணம்? கால நேரம்தான் காரணம், நேரங்காலம்தான் காரணம். நிறைய பேருக்கு அந்த வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கலாம், ஜாப்பு போயிருக்கலாம். எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒரு முதலாளி ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா, தொழில் செய்யலாமா, தொழில் அமைக்கலாமா, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். பொதுவாக மிகப்பெரிய குற்றங்கள், மிகப்பெரிய தோஷங்கள், அந்த மிகப்பெரிய தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வது அந்த யாக வேள்விகள். என்னுடைய குருநாதர் அதான் சொல்லுவார், நிறைய யாகங்கள் செய்டா, நிறைய ஹோமங்கள் பண்ணுடா, ஹோமங்கள் செய்ய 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 தேவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க அந்த கிரக அமைப்புகளை சொல்லி உங்கள்கிட்ட கிரகத்தை மாற்றக்கூடிய தன்மை தேவாதி தேவர்களுக்குத்தான் உண்டு அப்படின்னு சொல்லுவார் என்னுடைய குருநாதர். அப்போது சிம்ம ராசி என்பர்களை நல்லா யாகங்கள் செய்யுங்க, நிறைய ஹோமங்கள் பண்ணுங்க. கம்பெனியாக இருக்கட்டும், ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், நிறுவனங்களாகட்டும், வீடாகட்டும், வெளியூராகட்டும், வெளிநாடுகளாகட்டும், இதெல்லாம் என் அன்பு பக்தர்கள், என் மீது பற்று கொண்ட அன்பு பக்தர்கள் எத்தனையோ நபர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் ஆயுஷம் இருக்காங்க. நீங்கள் தான் சாமி வந்து பண்ண ஒரு 10 நாள் தங்கியிருந்து தொடர்ந்து 10 நாள் பூஜைகள்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். சோடாட்சரி அந்த பூஜைகள் செஞ்சுருக்கிறோம், நவாவரண பூஜைகள் செஞ்சுருக்கிறோம், சண்டி ஹோமங்கள் செய்திருக்கிறோம். 10 நாள் தொடர்ந்து பிரதிஷ்டைகள் நிறைய, வெளிநாடுகளில் கூட பிரதிஷ்டைகள் நிறைய செய்திருக்கிறோம். விநாயகர் பிரதிஷ்டை மலேசியாவிலலாம் அகோர வீரபத்திரரே ஒரு கம்பெனியில் நம்ம வச்சுருக்கிறோம். சிங்கப்பூரில் முனீஸ்வரன் அது ஒரு பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். இதெல்லாம் கம்பெனியில் ஒரு காட்டில் இருக்கும். அப்போது சிம்ம ராசி என்பர்களே, அந்த மாதிரி உங்கள் நேரங்காலம் சரியில்லையா, ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி எனக்கு இதுதான் ப்ராப்ளம், எனக்கு இந்த மாதிரி இருக்குது, நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், இந்த நாட்டிலேருந்து பேசுகிறேன், என்ன செலவு தான் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த ஜாப் சரியாக இருக்கணும், எனக்கு பிஸ்னஸ் சரியாக இருக்கணும், எனக்கு இது கொஞ்சம் இதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படி என்பதை தெரிந்து சரி வர செய்வீர்களேயானால் நன்மையே நடக்கும்.
அப்போ எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் பரிகாரங்கள் அதுக்கு மிக சிறந்த பிராயச்சித்தமாக தோஷ நிவர்த்தியாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த மே மாதம் சிம்ம ராசிக்கு நன்மை செய்ய போகிறது. நிம்மதியை தரக்கூடிய ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார், அவர் மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.